அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் இன்போ அம்பிகா அவர்களின் பச்சைய மழை என்ற கவிதை புத்தகத்தில் இருந்து இரு சிறு கவிதைகள். கவிதையை வாசிப்பது திவ்யா துரைராஜ். கவிதை ஒன்று. நீ நினைவுகளின் கால் சங்கிலி, நீ அன்பின் ஆதிமழை, நீ பிரியங்களின் பெரும் பேறு, நீ பேரன்பின் சிறுவாணி, நீ காதலின் முடிவிலி, நீ மொழியின் சேடல், நீ முடிவில்லா நேசவதை, நீ வானமாகும் பிரபஞ்சம், நானோ உன் இதழ் தேடும் சிறு தேன்புல். கவிதை இரண்டு. அச்சம் தவிர், எதிரியை சம்பாதி, விமர்சனம் எதிர்கொள், பிரச்சனைகளை நேரிடு, நிதானம் கடைப்பிடி, வார்த்தையில் கவனமாயிரு, நீ நிகரற்றவன் உணர், மனதை உறுதியாய் வை, இளமையாய் இயங்கு, அன்பில் இலகாதே, வானம் நோக்கி வியாபி, உன்னால் முடியாதது யாராலும் முடியாது, யாராலும் முடியாதது உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். உன்னால் முடியாதது யாராலும் முடியாது, யாராலும் முடியாதது உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நன்றி.